ஹலோ நேயர்களா, இன்றைக்கு ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலாமா? அதற்கு முன்னாடி ஒரு பெரிய ஷோரூம் போயிட்டு சின்ன டிஷர்ட் கேட்டால் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி காடு எவ்வளோ பெரிய ஆள், அவர்கிட்ட போய் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தை கேட்டால் எப்படிங்க கிடைக்கும்? ஏன்னா காடு இதோட உங்களுக்கு பெரிய பிளான் வச்சிருப்பாரு. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஃப்ரெண்டு ஒரு வீடோ ஒரு காரோ ஒரு பைக்கோ தேவனே உங்களுக்கு தகுந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக அதிகமாக தருவார். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், ஆனால் இப்போ கிடைக்காது, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கிடைக்கும். நீங்கள் எதுக்குங்க தேடி போய் நீங்கள் கேட்ட வேலையோ இல்லை நீங்கள் கேட்ட வீடோ எதுவும் கிடைக்கலன்னா ஏசப்பா இதோட உங்களுக்கு பெரிய பிளான் வச்சிருப்பாரு. நீங்கள் அது வேணும்னு சொல்லிட்டு காடு கிட்ட போய் ப்ரே பண்ணுறீங்க. இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது, ask big and receive from God. தொடர் வீடியோவைக்கான CHRIST the king YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.